الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على حبيبه محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الحسد يأكل الإيمان كما يأكل النار الحطب. وقال نبينا صلى الله عليه وسلم: إياكم والحسد فإن الحسد يأكل الحسنات كما تأكل النار الحطب. صدق الله المولانا العظيم، صدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا مولانا محمد وطب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. புகழும் புகழ்ச்சியும் சர்வ படைப்பினங்களையும் படைத்து அதை பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவுக்கு என்றென்றும் நிலவட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் சையீதுல் முர்சலீன் ஹாத்தமுன் நபியீன் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அடிபிறலாமல் பின்பற்றக்கூடிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், ஷேக்மார்கள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் இறைவனின் அருள் என்றென்றும் நீங்கா நிலவட்டுமாக. அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமிக்க இந்த ஜுமாவுடைய நாளில் அல்லாஹு தஆலா வழங்கக்கூடிய எல்லா விதமான அருள்களையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. புனித இல்லமாம் கஅபா ஷரீஃபை தவாஃப் செய்யக்கூடிய, ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும், திருநபியின் ரவுலாவை தரிசித்து ஆனந்த பரவசம் அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள், நம் சந்ததியினர்கள் அனைவருக்கும் திரும்ப திரும்ப தந்தருள் புரிவானாக. அன்பானவர்களே, சென்ற வாரம் நல்லெண்ணம் என்ற தலைப்பில் சில விஷயங்களை பரிமாறிக்கொண்டோம்.
உள்ளத்தில் ஏற்படக்கூடிய, நாம் சிந்திக்கக்கூடிய எண்ணங்களில் நல்லெண்ணம் என்பது நமக்கு இறைவனிடத்தில் வெகுமதியை வழங்கி தருகின்றது, வாங்கி தருகின்றது. அதே போன்று நாம் எந்த அளவுக்கு தீய எண்ணங்கள் கொள்கின்றோமோ அந்த தீய எண்ணம் என்பது இறைவனிடத்தில் நமக்கு பாவத்தையும் இறைவனிடத்தில் வேதனையையும் நமக்கு வாங்கி தருகின்றது. அன்பானவர்களே, ஒரு மனிதனுக்கு நல்லெண்ணம் சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக இருக்கின்றது, தீய எண்ணம் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் தான் அல்லாஹு தஆலா திருமறையில் இவ்வாறாக சொன்னான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, இஜ்தனிபு கஸீரம் மினல் ஸன், அதிகமான எண்ணங்களை விட்டும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், தீய எண்ணங்களை விட்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜத்தனிபு கஸீரம் மினல் ஸன்னி இன்ன பஅதல் ஸன்னி இஸ்ம். சில எண்ணங்கள் இருக்கிறதே அது பாவமாக இருக்கின்றது. சில எண்ணங்கள் இறைவனிடத்தில் தீமையை நமக்கு சம்பாதித்து தரக்கூடியதாக இருக்கின்றது, அது பாவமாக இருக்கின்றது. அதனால தீய எண்ணத்தை விட்டு உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். அன்பானவர்களே, உள்ளத்தில் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய தீய எண்ணங்களை சில விஷயங்களை பார்த்தோம் என்றால் அதில் முதலாவதாக பொறாமை. பொறாமை என்பது மிகப்பெரிய ஒரு பாவம், பாவங்களில் மிகப்பெரிய பாவமாக இருக்கின்றது. ஏன் தெரியுமா? முதல் பாவமே பொறாமையின் காரணத்தினால் தான் இந்த உலகத்தில் நிகழ்ந்தது. சொர்க்கத்திலும் முதல் பாவம் பொறாமையின் காரணத்தினால் தான் நிகழ்ந்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சஜிதா செய்ய சொல்லும் பொழுது ஷைத்தான் இப்லீஸ் சொன்ன வார்த்தை, அன கைரும் மின், நான் ஆதமை விட சிறந்தவன். ஹலக்தனி மின் நார், என்னை நீ நெருப்பில் படைத்தாய். வ ஹலக்தஹு மின் தீன், ஆதமை மண் கட்டியில் களிமண்ணில் நீ படைத்தாய் என்று இப்லீஸ் முதலில் பெருமை அடித்தான், பொறாமை கொண்டான். அந்த பொறாமை தான் அவனை இழிவு இழிவுபடுத்த செய்தது. வானலோகத்தில் இருந்து விரட்டி அடிக்கப்பட்டான். முதல் கொலை, இந்த உலகத்தில் ஏற்பட்ட முதல் கொலை காரணம் அந்த பொறாமை தான். உனக்கு அழகான மனைவியா, எனக்கு அவலட்சணமான மனைவியா, அதனால் என்று ரெண்டு பேரும் சண்டையிட்டார்கள்.
காபில் ஹாபிலை கொலை செய்தான். முதல் கொலையும் பொறாமையின் காரணத்தினால் தான் இந்த உலகத்தில் ஏற்பட்டது. முதல் பாவமும் பொறாமையின் காரணத்தினால் தான் ஏற்பட்டது. அன்பானவர்களே, மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களில் ஒன்று பொறாமை. அந்த பொறாமையை விட்டும் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, அதனால் தான் திருமறையில் சூரத்துல் ஃபலக் என்ற அந்த சூறாவுல அல்லாஹு தாலா ஒரு ஆயத்தை இப்படி இறக்கி இருப்பான். மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்காரர்களினுடைய பொறாமையின் தீமையை விட்டும் என்னை பாதுகாப்பாயா. பொறாமைக்காரர்களுடைய அந்த ஹசதினுடைய தீமையை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்று குர்ஆனில் ஒரு ஆயத்து இருக்கிறது. ஏன் தெரியுமா? சிலருடைய பொறாமையின் காரணத்தினால் ஏற்படக்கூடிய அந்த கண் டிஷ்டி இருக்கின்றதே, அது அந்த ஒரு மனிதனை உருக்கிவிடும். நபி அவர்கள் சொன்னார்கள், கண்ணேறு என்பது ஒட்டகத்தை பாத்திரத்தில் கொண்டு வந்துவிடும் என்று சொன்னார். நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய, நல்ல திடகாத்திரமாக இருக்கக்கூடிய, பால் தரக்கூடிய, குட்டி தரக்கூடிய அந்த ஒட்டகத்தை ஒருவனுடைய பொறாமையினுடைய அந்த பார்வை, கண்ணேறு அதை சட்டியில் கொண்டு வந்துவிடும் என்றால் அது ஒண்ணுமில்லாமல் ஆகிவிடும். அந்த அளவுக்கு பொறாமை, கண்ணேருக்கு முக்கிய காரணமே பொறாமைதான். இந்த கண்ணேரை பற்றியும் சொல் சொல்லும் பொழுது, பொறாமையை பற்றி சொல்லும் பொழுது இவ்வாறாக சொல்வார்கள். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்த நிஅமத், அருள் கொடை, அதை பார்த்து பொறாமை கொள்வது. அல்லாஹு தஆலா அவனுக்கு அதை கொடுத்திருக்கின்றானே, அது கொடுக்காமல் இருந்திருக்க வேண்டும். அது அவன்கிட்ட இல்லாம இருக்கணும். ஒருத்தருக்கு அல்லாஹு தஆலா குழந்தையை கொடுத்திருக்கின்றான், நல்ல மனைவியை கொடுத்திருக்கின்றான், வீடை கொடுத்திருக்கின்றான், நல்ல வேலையை கொடுத்திருக்கின்றான். இறைவனிடத்தில் இருந்து கொடுக்கப்படக்கூடியவை அனைத்தும், ஒரு மனிதனுக்கு நல்லது கெட்டது அனைத்தும் அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து வருகிறது. அதுதான் ஈமான். ஈமானுடைய பரல்ல ஒன்னு சொல்லிக் கொடுப்பாங்க, நன்மையும் தீமையும் இறைவனின் நாட்டப்படியே நடக்கின்றது என்று நான் ஈமான் கொள்கிறேன் என்று சொல்லுவோம். அந்த ஈமான் என்ற அந்த பகுதியில் இருந்து நாம் யோசிக்கும் பொழுது, ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தஆலா நல்லதையும் தீயதையும் அவனுடைய புறத்தில் இருந்து வருகிறது.
அப்ப அல்லாஹு தஆலா செல்வத்தை கொடுக்கிறானா அல்லாஹ் கொடுக்கின்றான். வீடை கொடுக்கின்றானா அல்லாஹ் கொடுக்கின்றான். நல்ல வேலை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகிறது, குழந்தை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகிறது. அவை அனைத்தும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய இந்த நியமத்துக்களை ஒருவன் பார்த்து பொறாமை கொள்கின்றான். ஹசதுக்கு இரண்டு விதமான விளக்கத்தை சொல்வார்கள். ஒன்னு, ஒரு மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நியமத்து, அந்த அருள் கொடை இல்லாமல் ஆக வேண்டும் என்று சிந்திப்பதுதான் பொறாமை. அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருக்கிறானே அது இல்லாம போகணும், ஏன் கொடுத்தான் அப்படின்னு சிந்திப்பான், அவன் தான் பொறாமைக்காரன். இன்னொன்னு சொல்லுவாங்க ஹசதுல, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த நியமத்தை பார்த்து அது எனக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது. அவனிடத்தில் இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு மனிதன் நல்ல வண்டி வைத்திருக்கின்றான், நல்ல கார் வைத்திருக்கின்றான், நல்ல வீடு வைத்திருக்கின்றான். அதை பார்த்து ஒருவர் ஆசைப்படுகிறார், இது மாதிரி நாமளும் ஒரு வீடு கட்டணும், இது மாதிரி நாமளும் ஒரு வண்டி வாங்கணும், இப்படி ஆசைப்படலாம். ஆசைப்படுவது தப்பல்ல. ஆனால் அந்த மனிதன் இருக்கிற அந்த வண்டி அவன்கிட்ட இருக்கக்கூடாது, அவனுக்கு கிடைத்த அந்த குழந்தை அவனுக்கு இருக்கக்கூடாது, அவனுக்கு கிடைத்த அந்த வேலை அவனுக்கு இருக்கக்கூடாது, அது எனக்கு கிடைக்கணும். இது இருக்கின்றதே, இதுதான் பொறாமை. அன்பானவர்களே, இந்த பொறாமை தான் பெரும்பாவம். அல்லாஹு தஆலா திருமறையில் சொல்லும் பொழுது, அம் யஹ்சுதூன அன்னாஸ அலாமா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபத்லி, அல்லாஹ் தன்னுடைய புறத்திலிருந்து அருள்கொடையாக கொடுத்த அந்த நிஅமத்துக்களை எண்ணி அவர்கள் பொறாமை கொள்கின்றார்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான். நான் கொடுத்த நிஅமத்தை கொண்டு பார்த்தா நீ பொறாமை கொள்ற. அல்லாஹ் சிலருக்கு ஆண் குழந்தையா கொடுத்துடுறான், சிலருக்கு பெண் குழந்தையா கொடுத்துடுறான், சிலருக்கு ஆண் குழந்தையை பார்த்து பொறாமை, சிலருக்கு பெண் குழந்தையை பார்த்து பொறாமை. அல்லாஹ்ட்ட இருந்து வருதுப்பா. சிலருக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துட்டான் அல்லாஹ், அதை பார்த்து பொறாமை. அன்பானவர்களே, துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா, கண்ணியமும் இறைவனிடத்தில் இருந்து வருகிறது, இழிவும் இறைவனுடைய புறத்தில் இருந்து வருகின்றது, ஆட்சியும் அல்லாஹ்விற்கு சொந்தமானது, அவன்தான் கொடுக்கின்றான். அதை பார்த்து பொறாமை கொள்வது இருக்கின்றதே, அது பெரும் பாவம். இறைவன் கொடுத்த ஒரு அருள்கொடையை பார்த்தா நீ பொறாமை கொள்கிறாய் என்று அல்லாஹ் கேட்கின்றான். அன்பானவர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸை அறிவிக்கின்றார்கள், புகாரி ஷரீஃப்ல வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒருவர் மற்றொருவர் மீது விரோதம் கொள்ள வேண்டாம். ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரர் மீது விரோதம் கொள்ள வேண்டாம், கோபம் கொள்ள வேண்டாம். இன்னும் சொன்னார்கள் நபி அவர்கள், ஒருவர் இன்னொரு மனிதர் மீது பொறாமை கொள்ள வேண்டாம்.
இன்னும் நபி அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் இன்னொருவரை பற்றி புறம் பேச வேண்டாம், கோல் சொல்ல வேண்டாம், அவதூறு சொல்ல வேண்டாம். அன்பானவர்களே, இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒருவரும் இன்னொருவருக்கு மத்தியில் சகோதரத்துவத்தோடு இருங்கள், ஒற்றுமையாக இருங்கள். நீங்கள் ஒருவரை இன்னொருவரை பொறாமை கொண்டோ கோபம் கொண்டோ சண்டையிட்டோ நீங்கள் பிரிந்து இருக்க வேண்டாம், ஒற்றுமையோடு சகோதரத்துவத்தோடு சேர்ந்து வாழுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்தில், ஒரு முஃமின் இன்னொரு முஃமினிடத்தில் மூன்று நாளுக்கு மேல் பேசாமல் இருப்பது யாருக்கும் அனுமதி இல்லை என்று நபி அவர்கள் சொன்னார். அன்பானவர்களே, இன்னைக்கு பொறாமைக்கு முக்கிய காரணம் என்னங்க? கோபம். பொறாமைக்கு முக்கிய காரணம் என்ன? சண்டை சச்சரவு. அண்ணன் தம்பிக்குள்ள பொறாமை, அக்கா தங்கச்சிக்குள்ள பொறாமை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, சகோதரன் சகோதரனுக்கு மத்தியில சண்டை. என்ன காரணம்? இந்த பொறாமை சண்டை இருப்பதனால்தான் பொறாமை ஏற்படுகிறது. அன்பானவர்களே, அதனால அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை, நபி அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, நீங்கள் நண்பர்களாக சகோதரர்களாக ஒற்றுமையோடு இருங்கள். ஏன் தெரியுமா? அல் ஹசது யஅகுலுல் ஈமான், பொறாமை ஈமானை தின்றுவிடும், விழுங்கிவிடும். நம்முடைய ஈமான இந்த பொறாமை இருக்கிறதே அது தின்னுரும், ஈமான் இல்லாம போயிடும். பொறாமை கொள்வதனால ஈமானை இழக்க நேரிடும். எந்த அளவுக்கு சொன்னா, கமா தஅக்குலுன் நாருல் ஹதப், நெருப்பு எப்படி வைக்கோலை தின்னுகிறதோ அது போன்று பொறாமை என்பது ஈமானை தின்றுவிடும் என்று சொன்னார்கள். ஒரு வைக்கோல்ல நம்ம நெருப்ப பத்த வச்சோம்னா அஞ்சு நிமிஷத்துல அது எரிஞ்சு கருகி சாம்பலா விழுந்துரும். ஒரு அஞ்சு நிமிஷத்துல பெரும் பெரும் வைக்கல்கள் எல்லாம் எரிந்து விடும். என்ன காரணம்? அந்த நெருப்பு. அதே போன்று ஈமானை பாதுகாப்பதற்கு நாம் பொறாமையை விட்டு நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா தஜ்தமிஉ ஃபீ ஜௌஃபி அப்தில் முஃமின். இரண்டு விஷயம் முஃமினுடைய அந்த உள்ளத்துல ஒன்று சேராது. இரண்டு விஷயம் ஒரு முஃமினுடைய உள்ளத்துல ஒன்று சேராது. ஒன்னு ஈமான், இன்னொன்னு ஹசத், பொறாமை. பொறாமையும் இருக்கும் ஒரு மனிதனிடத்துல, ஈமானும் நிலைத்திருக்கும் என்று யாராலும் சொல்ல முடியாது. ஏனென்றால் ரெண்டும் ஒண்ணு சேராதுங்க. நெருப்பும் வை வைக்கோல ஒன்னா இருக்குமா? பத்திக்கிறோம், அழிஞ்சு போயிரும். அது போன்றுதான் ஈமானும் ஹசதும் ஒரு மனிதனுடைய முஃமினுடைய உள்ளத்தில் ஒன்று சேராது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸ்ல இவ்வாறாக வருகிறது, நபி அவர்கள் சொன்னார்கள், இய்யாக்கும் வல் ஹசத், பொறாமையை விட்டும் உங்களை எச்சரிக்கின்றேன்.
ஏன் தெரியுமா? ஃபஇன்னல் ஹஸத, இந்த பொறாமை என்பது யஅகுல் ஹஸனா, நீங்க செஞ்ச நல்ல காரியம் நல்லமல்களை எல்லாம் தின்னுவிடும். அன்பானவர்களே, நிறைய வாழ்க்கையில நிறைய காரியங்களை செஞ்சிருக்கிறோம், அமல்களை சேர்த்து வைத்திருக்கின்றோம். அந்த அமல்களை இந்த பொறாமை தின்றுவிடும் என்று சொன்னார்கள். அழித்துவிடும். செஞ்ச அமல்கள் எல்லாம் மண்ணோடு மண்ணா போயிடும். எவ்வளவு பெரிய கை சேதம் இந்த ஒரு சின்ன பொறாமை. இந்த பொறாமையின் காரணத்தினால் நம் அமல்கள் எல்லாம் அழிந்துவிடும் என்று சொன்னார்கள் நபி அவர்கள். எந்த அளவுக்கு சொன்னார்கள் என்றால், கமா தஅக்குலுன் நாருல் ஹதப், வைக்கோலை நெருப்பு தின்பது போன்று பொறாமையை ஈமான் ஈமானை பொறாமை தின்றுவிடும் என்று, நல்லமல்களை பொறாமை தின்றுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, நபி அவர்கள் நமக்கு பொறாமை கொள்வதற்கு அனுமதி ரெண்டு விஷயத்துல கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டு விதமான மக்கள் மீது பொறாமை கொள்வது கூடும். பொறாமை பெரும்பாவம் தான், ஆனா ரெண்டு விதமான மக்கள்கிட்ட நம்ம பொறாமை கொள்ளலாம். ஒண்ணு, அல்லாஹு தஆலா சிலருக்கு பெரும் அருள் கொடையை, நிஅமத்தை, செல்வத்தை கொடுத்திருக்கின்றான். அந்த செல்வத்தை அவர் இரவு பகலாக நல்ல வழிகளில் செலவு செய்கின்றார். ஏழை எளியோருக்கு கொடுக்கின்றார், முடியாதவர்களுக்கு கொடுக்கின்றார், வசதி இல்லாதவர்களுக்கு, கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு கொடுத்து உதவுகின்றார், பசித்தோருக்கு கொடுக்கின்றார். அதை பார்த்து இன்னொருத்தர் ஆசைப்படுறார், எனக்கும் செல்வம் இருந்துச்சுன்னா நானும் கொடுப்பேனே, பசித்தவங்களுக்கு கொடுப்பேன், ஏழை எளியோர்களுக்கு கொடுப்பேன், ஆடை இல்லாதவர்களுக்கு கொடுப்பேன், விதவைகளுக்கு கொடுப்பேன் என்று அவரும் ஆசைப்படுகிறார். இந்த பொறாமை என்பது கூடும். எனக்கும் வசதி இருந்தா நானும் கொடுப்பேன். இந்த பொறாமை என்பது அனுமதிக்கப்பட்டது. அதே போன்று நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னொரு பொறாமை, அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு கல்வி அறிவை, கல்வி ஞானத்தை, இல்மை கொடுத்திருக்கின்றான். அந்த இல்மை கொண்டு அந்த மனிதன் மக்களுக்கு சீர்திருத்தத்தை செய்கின்றான், நல்ல வித பல விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்கின்றான், நல்ல மார்க்க சட்டத்தை மக்களுக்கு போதிக்கின்றான், குர்ஆனை ஓதுகின்றான், குர்ஆனை கற்பிக்க கற்றுக் கொடுக்கின்றான். இதையெல்லாம் பார்த்து ஒருவர் ஆசைப்படுகின்றார், நானும் ஆலிமாக, நானும் கல்விமானாக, எனக்கும் அல்லாஹ் கல்வியை கொடுத்திருந்தா நானும் மக்களுக்கு சொல்லிக் கொடுத்திருப்பேனே, நானும் குர்ஆனை ஓதி கொடுத்திருப்பேனே, மார்க்க சட்டத்தை சொல்லியிருப்பேனே, அல்லாஹ் எனக்கும் கொடுத்திருக்கலாமே, நானும் அப்படி ஆசைப்படுவது, அதை அடைவதற்கு முயற்சி செய்வது, இது ஆகுமாக்கப்பட்ட பொறாமை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, ஒரு முஃமின் என்பது, ஒரு முஃமின் என்பவன் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவான், முயற்சி செய்வான். முனாஃபிக் என்பவன் பொறாமை கொள்வான், அந்த காரியம் அவனிடத்தில் இல்லாமல் போக வேண்டும், நமக்கு வரணும்.
அந்த வேலை அவனுக்கு இல்லாம போகணும், அது எனக்கு கிடைக்கணும். அந்த வீடு அவனுக்கு இல்லாம போகணும், அது எனக்கு கிடைக்கணும். இன்னைக்கு நிறைய சகோதரருக்கு மத்தியில் இந்த சண்டை இருக்குது. சொத்து பிரச்சனை, இரண்டு சகோதரர்கள் அடித்துக் கொள்கின்றார்கள். எந்த அளவுக்கு கோர்ட்டுல பல வருடங்களாக கேஸ் நடக்குது. என்ன கேசுங்க? ஒரு வீட்டுக்கு இரண்டு சகோதரர்கள் சண்டை. அந்த வீடு எனக்கு வேணும், இன்னொரு சகோதரர் சொல்றா அது எனக்கு வேணும், அவனுக்கு கிடைக்க கூடாது எனக்கு கிடைக்கணும். அன்பானவர்களே, இதுதான் பொறாமை. அவர் அந்த மனிதனுடைய ஈமானை தின்றுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில நாங்க சேர்ந்து உட்கார்ந்து இருந்தோம். நபி அவங்க சொன்னாங்க, இப்பொழுது ஒரு மனிதர் வருவார், அவர் சொர்க்கவாசி. சொர்க்கவாசியை பார்க்கணுமா நீங்க? ஒரு மனிதர் வருவார், அவர் சொர்க்கவாசி. அப்படியா? சஹாபாக்கள் எல்லாம் ஆவலா எதிர்நோக்கிக்கிட்டு வந்தாங்க. ஒரு சஹாபி ஓடி வந்தார், அன்சாரி சஹாபி. வரும் பொழுது தாடியில் ஒழு செய்த அந்த தண்ணீர் சொட்ட சொட்ட வந்து கொண்டிருந்தார். மஸ்ஜிதில் வந்து தொழுக ஆரம்பித்தார். மறாநாளும் சஹாபாக்கள் ஒன்று கூடி உட்கார்ந்திருந்தார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுது ஒரு மனிதர் வருவார், அவர் சொர்க்கவாசி. மறாநாளும் சஹாபாக்கள் அமர்ந்து எதிர்நோக்கி கொண்டிருந்தார்கள். அதே சஹாபி வருகிறார், பள்ளியில் வந்து தொழுகின்றார். மூன்றாவது நாளும் நபி அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுது ஒரு மனிதர் வருவார், அவர் சொர்க்கவாசி என்று. சஹாபாக்கள் பார்த்தார்கள், அந்த மனிதர் வந்தார், தொழுதார். அன்பானவர்களே, ஹஜ்ரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆசைப்பட்டாங்க. நபியை உங்க அவரை சொர்க்கவாசின்னு சொல்லிட்டாங்க. உலகத்திலே நபி உங்க வாயிலால் சொல்லப்பட்ட ஒரு பெரும் பாக்கியம் பெற்றவர். நபி அவங்க சொன்னா அவர் சொர்க்கவாசி தான். அவர்கிட்ட என்ன அமல் இருக்குது, அவர் சொர்க்கவாசி ஆயிட்டாரே. ஆசை பாருங்க, சஹாபாக்கள்கிட்ட இருந்த ஆசையை பாருங்கள். அவர் என்ன அமல் செய்கிறார், அவர் சொர்க்கவாசி ஆயிட்டார். நாமளும் அதை அறிந்து நாமளும் சொர்க்கவாசி ஆகணும். அந்த சஹாபியை பின்தொடர்ந்து போனார் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர் அவர்கிட்ட போய் சொன்னாங்க, என்னுடைய தந்தைக்கும் எனக்கும் மத்தியில் சிறு தகராறு ஏற்பட்டு விட்டது, அதனால மூணு நாளைக்கு நான் வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டேன், வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டேன், அதனால உங்க வீட்டுல எனக்கு தங்குவதற்கு அனுமதி கொடுங்க. அந்த சஹாபி தங்க அனுமதி கொடுத்தார், உணவு கொடுத்தார், ஏற்பாடு செய்யப்பட்டது. அவர் கூடயே தங்கினார், இரவு தங்கினார். எப்பொழுதும் தொழுவதை போன்று அவரும் தொழுகின்றார். இரவில் எழுந்து சிறிது நேரம் தொழுகின்றார், சிறிது நேரம் தூங்குகிறார்கள்.
பெரிய சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு பெரிய அமல்கள் ஒன்றும் இல்லை, காணப்படவில்லை. மூன்று நாள் கழித்தது. அந்த சஹாபிட்ட கேட்கிறாங்க அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நபி அவங்க உங்களை சொர்க்கவாசின்னு மூன்று நாள் தொடர்ந்து சொன்னாங்க, உங்கள்கிட்ட என்ன அப்படி அமல் இருக்குதுன்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால் தான் உங்களோடு நான் தங்கினேன். எனக்கும் என் தந்தைக்கும் எந்த தகராறும் கிடையாது, எந்த சண்டை சச்சரவும் கிடையாது, என்கிட்ட எந்த ஒரு நல்ல அமல்களும் சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு உங்கள்கிட்ட பெரிய அமல்கள் இல்லையே என்று கேட்டாங்க. என்கிட்ட எந்த ஒரு நல்ல அமல்களும் இல்லைதான், ஆனா நான் யாரை பற்றியும் யாரை பற்றியும் நான் தவறா எண்ண மாட்டேன். தவறான எண்ணம் என்பது என்னுடைய உள்ளத்தில் இல்லை, யாருடைய விஷயத்திலும் பொறாமை கொள்ள மாட்டேன். அந்த கெட்ட எண்ணத்தை விட்டு உள்ளத்தை பாதுகாத்துக் கொண்டதன் காரணத்தினால்தான் நீங்கள் சொர்க்கவாசி என்று நபி அவர்கள் சொன்னார்கள் என்று ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, எவ்வளவு பெரிய விஷயம்! நம்ம யாரையும் தவறாக எண்ணுவது, கெட்ட எண்ணம் கொள்வது, பொறாமை கொள்வது, இது நம்முடைய ஈமானை பறித்து விடுகின்றது. யாரை பற்றியும் தவறா தவறு எண்ணம் எண்ணம் இல்லாமல் பொறாமை கொள்ளாமல் நாம் இருக்கும் பொழுது சொர்க்கத்திற்கு அது அழைத்து செல்கிறது. அன்பானவர்களே, சிறந்த ஒரு சிந்தனை உடையவர்களாக, நல்ல எண்ணம் உடையவர்களாக நாம் உருவாக வேண்டும். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பேசக்கூடியவர்கள். ஒரு ஒரு முறை அவர்கள் பேசும் பொழுது அரிசை நோக்கி அவர்களுடைய பார்வை ஏற்படுகின்றது. அல்லாஹ்ட்ட பேசிக் கொண்டிருக்கிறாங்க. அரிசனுடைய நிழலில் ஒரு சகா ஒரு மனிதர் அமர்ந்திருக்கின்றார். அவருடைய அந்தஸ்தை பார்த்து ஆசைப்படுகிறார்கள். யா அல்லாஹ், அரிசுடைய நிழல்ல இந்த மனிதனுக்கு நீ இடம் கொடுத்திருக்கிறாயே, யார் இவர், இவருடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா சொல்கின்றான், அவருடைய பெயரை சொல்லவா அவர் செய்த அமலை சொல்லவா என்று கேட்கின்றான். யா அல்லாஹ், அவர் செய்த அமலை சொல். அவர்கிட்ட இருந்த அந்த அமல்களை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான், இந்த மனிதர் பொறாமை கொள்ள மாட்டார், யாரையும் பார்த்து பொறாமை கொள்ள மாட்டார். அதே போன்று தாய் தந்தைகளுடைய சொற்பேச்சுக்களை கேட்டு நடக்கக்கூடியவர், அவர்களுடைய வார்த்தைக்கு மாறு செய்ய மாட்டார், யாரை பற்றியும் புறம் பேச மாட்டார். இந்த மூன்று தன்மையின் காரணத்தினால் நான் இவரை என்னுடைய அரிசினுடைய நிழலுக்கு கீழ் அவருக்கு இடம் கொடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹு தாலா சொன்னார். அன்பானவர்களே, பொறாமை கொள்ளாதவர்கள், யாரை பற்றியும் தவறான பேச்சு பேசாதவர்கள், தாய் தந்தையினுடைய பேச்சுக்கு கட்டுப்படக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா அரிசினுடைய நிலை தருகின்றான் என்றால் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், பொறாமை கொள்பவன் என்னுடைய அல்லாஹ்வினுடைய நிஅமத்துக்கு, அல்லாஹ்வினுடைய நிஅமத்தை பார்த்து பொறாமை கொள்பவன் இறைவனுடைய விரோதி என்று சொன்னார்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ்வினுடைய நிஅமத், அன்பானவர்களே, அழகான குழந்தை என்பது அல்லாஹ்வினுடைய நிஅமத். அதை பார்த்து பொறாமை கொள்வது என்பது மிகப்பெரிய பாவம். அல்லாஹ்வினுடைய விரோதியாக ஆகின்றான். நல்ல வேலை என்பது அல்லாஹ் கொடுத்த நிஅமத், கல்வி ஆற்றல் என்பது அல்லாஹ் கொடுத்த நிஅமத், நல்ல வீடு என்பது அல்லாஹ் கொடுத்த நிஅமத், நல்ல வாகனம் என்பது அல்லாஹ் கொடுத்த நிஅமத். இவை அனைத்தும் ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, இறைவனுடைய புறத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அருள் கொடைகள். அதை பார்த்து பொறாமை கொள்வது என்பது இறைவனுடைய விரோதியாக அவன் ஆகிறான் என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அன்பானவர்களே, நம்மிடத்துல சில விஷயங்கள் இருக்கக்கூடாது. அதுல முதலாவது விஷயம் பொறாமை. அல்லாஹ் ஒருவருக்கு உன்னை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொடுத்திருக்கின்றான். இறைவனுடைய அந்த முடிவை ஒருவன் வெறுக்கிறான் என்றால் அவன்தான் பொறாமைக்காரன். அல்லாஹ் முடிவு செய்திருக்கின்றான், அந்த முடிவை ஒருத்தன் வெறுக்கிறான் என்றால் அவன்தான் பொறாமைக்காரன். அல்லாஹ் கொடுப்பதை விரும்பாதவன் தான் பொறாமைக்காரன். அன்பானவர்களே, பொறாமை என்பது இறைவனுடைய கோபத்திற்குள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால் அதை விட்டு நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை இவ்வாறாக சொல்கின்றான். அன்சாரி சஹாபாக்களிடத்தில் இருந்த நல்ல தன்மைகளில் சில விஷயங்கள் குர்ஆன் குறிப்பிடுகின்றது. முஹாஜிர் சஹாபாக்களுக்கு கிடைத்த அந்த நிஅமத்துக்களை நினைத்து, அருள்கொடைகளை நினைத்து அந்த சஹாபாக்கள், மதீனத்து சஹாபாக்கள், அன்சாரி சஹாபாக்கள் ஒரு காலும் பொறாமை கொண்டதில்லை. அதனால் அவர்கள் உயர்ந்த சிறந்தவர்களாக அவர்கள் உருவானார்கள். நாமும் அது போன்று அன்சாரி சஹாபாக்களை போன்று சிறந்த உள்ளம் கொண்டவர்களாக, சிறந்த எண்ணம் கொண்டவர்களாக, பொறாமை இல்லாதவர்களாக உருவாக வேண்டும். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.